காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் கோவில் 1000 வருடங்கள் பழமையானது. ஆழ்வார்களில் ரொம்ப முக்கியமான ஒருவரான ஸ்ரீ ராமானுஜர் பிறந்த ஊர் இது. கொடிமரத்துக்கு பக்கத்துல நின்று பெருமாளை வணங்கிட்டு வடக்கு பக்கம் பார்த்தா ராமானுஜர் சன்னதி இருக்கும். ஒவ்வொரு சித்திரையிலையும் பெருமாளுக்கு 10 நாள் பிரம்மோற்சவம் நடக்கும். அதே மாதிரி ராமானுஜருக்கும் திரு அவதார உற்சவம் 10 நாள் நடக்கும். கருவறை விமானம் 1912லயே தங்கத்தால் கூரை அமைச்சிருப்பாங்க. ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்த தலம் என்பதால் இங்கு சொர்க்கவாசல் கிடையாதுங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஆதிகேசவ பெருமாளும் ராமானுஜரும் பூதக்கால் மண்டபத்துல எழுந்தருள்வர். சொர்க்கவாசல் திறக்கிற மாதிரி அங்க இருக்கிற மணிக்கதவை திறப்பாங்க. இங்க இருக்கிற தாயார் பேர் எதிர்ராஜவல்லிங்கிறது ஒரு பக்தையின் பெயரா இருக்கிறது கூடுதல் சிறப்பு. ஸ்ரீபெரும்புதூர் ஏரியிலிருந்து இந்த கோவிலுக்கு தண்ணி வர மாதிரி 2017 வாய்க்கால் வெட்டி இன்னைக்கும் தண்ணி வந்துட்டு இருக்கு. ராமானுஜர் சன்னதியில இருக்கிற மண்டபம் முழுவதும் மைசூர் மகாராஜா தங்க முலாம் பூசியிருக்கார்.